அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம் என்று ஒரு சிறப்பான வணக்கம் சொல்லலாம். ஏன்னா யூனுஸ் அரசாங்கம் ஆல்மோஸ்ட் யூனுஸ் கைது பண்ண போகிறாங்க இன்னைக்கு காலையில் நினைக்கிறேன் நான். இது வந்து அரசல் புரசலாக கிடைச்ச தகவல். பார்க்கலாம் நாளைக்கு கன்ஃபார்ம்டாக ரெண்டு ஒரு நாளில். ஏன்னா அங்கே அதுக்கான சமிகைகள் நிறைய விஷயங்கள் தென்படுகிறது. அதை தாண்டி பாகிஸ்தானுக்குள்ளே நடந்த நிலவரங்கள் என்ன, தெஹ்ரிக்கே தாலிபான்கள் மறுபடியும் ஒரு மிகப்பெரிய ஒரு காவல் நிலையத்தை வந்து கம்ப்ளீட்டாக சூறையாடி இருக்காங்க. இன்னும் இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட் வந்து ஒரு இறுதி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க பாகிஸ்தானுக்குள்ளார. பாகிஸ்தானுக்குள்ளே இருக்கக்கூடிய நாடாளுமன்றம் அவங்க செனட்டர்ஸ்லாம் வந்து அரசாங்கத்தை கொஞ்சம் கடுமையாக விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ரைட்டு, சம்பவம் இப்போ தான் கரெக்டாக போகுது போல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இன்னும் சுற்றி இருக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகள், சுவாரஸ்ய நிகழ்வுகளை இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம மனசு ஃப்ரீயாக வாங்க, அப்போ தான் நீங்கள் நிறைய பதிவுகள் நம்ம அப்படியே ஃப்ரீயாக தெரிஞ்சிக்க முடியும். போலாங்களா? ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இந்தியாவில் ஜெய்ப்பூர் இருக்கு இல்லைங்களா, ஜெய்ப்பூரில் இனிமேட்டு வந்து மைசூர் பாக்கு கிடையாதான். ஏன்னா அதில் வந்து பாக்குன்றதுனால பாகிஸ்தானை குறிக்குதான். அதனால் மைசூர் ஸ்ரீ அப்படின்னு பேராம். இப்போ உதாரணத்துக்கு மோத்தி பாக், ஆம் பாக், கோந்த் பாக் போன்ற ஸ்வீட்டெல்லாம் வந்து இனிமேட்டு மைசூர் ஸ்ரீ, மோத்தி ஸ்ரீ, ஆம் ஸ்ரீ, கோந்த் ஸ்ரீ அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்களாம். சரி, இதுக்கும் மற்ற நிகழ்வுகளும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னா, இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன சிக்கல் வரும் அப்படின்னா, பாக்டீரியாவை நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்ரீடீரியா. இது சொல்லும் போது எனக்கு சிரிப்பு தான் வரும். பாக்டீரியாவை நம்ம என்ன சொல்லணும், ஸ்ரீடீரியா அப்படின்னு சொல்லணும். இப்போ பாக்கியராஜெல்லாங்கிறார்ல, அவரும் என்ன பண்ணா ஸ்ரீராஜ் அப்படின்னு தான் இதுக்கப்புறம் நம்ம கூப்பிடணும்னு நினைக்கிறேன் நான். இந்த மாதிரி எங்கெல்லாம் பாக்குன்னு வருதோ இனி நம்ம ஸ்ரீயை போட்டு தள்ளிட வேண்டியதுதான். உங்கள் விசுவாசத்துக்கு ஒரு எல்லையே இல்லையா, பேரை மாத்தினா போதுமா அப்படின்னு நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன். சரி, இருந்தாலும் நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஸ்ரீடீரியான்னு சொல்லும்போது இன்னொரு நான் ஸ்ரீடீரியாவை பற்றி சொல்லிடுறேன். இன்னைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மருத்துவமனையிலும் அங்கே இருக்கக்கூடிய பெட்டு, மீதி போதிய அளவுக்கான ஆக்சிஜன் இருப்பு, இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்கண்டான். ஏன்னா சிங்கப்பூரில் ரொம்ப பரவிட்டுருக்கு. அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு நாடுகளாக பரவ ஆரம்பிச்சிச்சு. நான் கோவிட்-19 சொல்லிட்டு இருக்கேங்க, மறுபடியும் அடுத்த ரவுண்டு எடுத்துகிட்டு இருக்கு. பட்டு பயப்படுற அளவுக்கு உயிரிழப்புகள் அதை பற்றினா இல்லை, ஆனால் ரொம்ப விரைவாக பரவிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. பட் ஆரம்ப கட்டத்தில் இப்படி தான் பரவும். திடீர்னு வேறு எதுமா கொஞ்சம் ரொம்ப டெப்த்தாக ஏடா கூடமாக ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லையா. அதனால் ஒரு வேளை சீனாக்காரங்க மறுபடியும் இதை மியூட்டன்ட் பண்ணி ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்ற இன்னொரு எண்ணத்தை உருவாக்கிற போது, ஏன்னா Trump வேறு கரெக்டாக வந்துட்டார். Trump வந்து பதவி பைடன் பதவி ஏற்றுக்கும் போது Trump வந்து கிளம்புனார். அப்போ தான் அந்த கோவிட்-19 பெரிய அளவுக்கு பயங்கரமாக பேசப்படுது, சீனா வைரஸ்ன்னு சொன்னார். மறுபடியும் இப்போ நாளையிலேருந்து ஆரம்பிச்சிருவார்னு நினைக்கிறேன். Trump அவர்கள் வந்து சீனாக்காரங்க வைரஸை மறுபடியும் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரொம்ப பரபரப்பான ஒரு சூழ்நிலை. நம்ம கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் அதை மட்டும் விட்டு வைக்கலைங்க. என்ன தெரியுமா பண்ணிட்டாரு, இன்னைக்கு இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாரு. இந்தியா வந்து இப்போ ஆப்பிள் ஃபோன் நம்ம பெரிய அளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி இங்கேருந்து தான் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணி அங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் டிம் குக்கிட்ட அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார், எனக்கு சுத்தமாக நீ பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எனக்கு நீ நடவடிக்கையே சரியில்லை, ஆள் நடக்கிறதே சரியில்லைன்ட்டார். அதுக்காக ஒரு கோண கோணையாக நடக்கலாமான்னு கூட கேட்டு பார்த்துட்டாரு, முடியாதுன்ட்டார். இதுக்கப்புறம் நீங்கள் இந்தியாவோட ப்ரொடக்ஷன் பண்ணி ஆப்பிள் ஃபோனை அங்கே அமெரிக்காவுக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா 25% வரி விதிச்சிருவேன் அந்த ஃபோனுக்கு அப்படின்ட்டாரு. நீ முடிவு பண்ணிக்க மட்டும் உன் கையில் அப்படின்னு சொல்லிட்டாரா. ஒரு செக் வச்சிட்டாரா. இரண்டாவது செக்கு, சரி நம்மளாவது பரவாயில்ல ஆப்பிள் ஃபோன் தான் அப்படின்னு நம்ம லைட்டாக சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். அந்த பக்கம் ஐரோப்பா இருக்காங்கல்ல, இப்படி இருந்தாங்க. அதுவும் இப்போ ரீசெண்டாக ரஷ்யா உக்ரைன் வாரில் ரொம்ப நெருக்கம் காட்டினாங்க. உக்ரைன் வார் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. மனுஷன் என்ன பேசினாரா ஏது பேசினாரா தெரியல, 2 மணி நேரம் புட்டின் கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஐரோப்பாவை பார்த்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. வருங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா நாங்கள் என்னதான் வரிகள் அடிப்படையில் கொஞ்சம் சலுகைகள் கொடுத்தாலும் நீங்கள் இங்கே வரி போடலாம் கூட உள்ளே போயிட்டு அந்த வரி இந்த வரின்னு சொல்லிட்டு பெரிய டஃப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிளை வரிகளெல்லாம் போட்டு நீங்கள் ஈக்குவலைஸ் பண்ணுறீங்க. அதனால் ஒரு 50% எவ்வளோ இனி ஐரோப்பா பொருட்களுக்கு 50% வரி விதிக்கிறேன் ஜூன் 1ஆம் தேதின்ட்டார். கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் மறுபடியும் முதல்ல இருந்து கிளம்பிட்டார். ஆஹா, ஏதோ கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் சூதானமாக அமைதியாக இருந்தார் தலைவர், மறுபடியும் கிளம்பிட்டார். இன்றைக்கி காலையிலேருந்து ரொம்ப பரபரப்பாயிடுச்சு ஷேர் மார்க்கெட். ஐரோப்பாவுடைய ஷேர் மார்க்கெட்லாம் அப்படியே ஆட்டம் காண ஆரம்பிச்சிருச்சு, ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு. என்ன பண்ண முடியுங்க? இப்போ சீனாவுக்கு இவங்களுக்கு சண்டை வந்து அது கூட பெரிய பிரச்சனைலாம் சமாளிச்சிடலாம். பட் ஐரோப்பாவுடைய ஒட்டுமொத்த ப்ராடக்ட்டுக்கு 50% வரி விதிங்க அப்படின்னு திடீர்னு மனுஷன் 1ஆம் தேதி சொல்லிட்டாங்க. யார் என்கிட்ட பேச்சுவார்த்தை கூட வராதிங்க, வகுந்துரும் வகுந்துன்ற அளவுக்கு வந்து சொல்லிட்டாரு. ஒருவேளை நான் என்ன நினச்சிக்கிட்டேன் அப்படின்னா, அந்த கிரீன்லாந்து இருக்கு இல்லைங்களா, கிரீன்லாந்து வந்து ஐரோப்பா ஆட்டையே போடலான்னு நினைச்சாங்க. ஐரோப்பான்னு பாருங்க, அமெரிக்கா வந்து ஆட்டையே போடலான்னு நினைச்சாங்க. எப்படியோ உள்ள வந்து இராணுவத்தை அனுப்பியாவது பண்ணிடலான்ற மாதிரி பெருசாக ட்ரை பண்ணாங்க. அப்புறம் டென்மார்க் ஓடி வந்து அப்படி இப்படின்னு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஐரோப்பா நாடுகள்லாம் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. என்ன நேற்று என்ன பண்ணிட்டாங்க, அந்த கிரீன்லாந்தில் இருக்கக்கூடிய ஒரு மினரல்ஸ் ஒரு 30 வருஷ மைனிங் பர்மிட்டை வந்து யாருக்கு கொடுத்துட்டாங்கன்னா பிரெஞ்சு கம்பெனி கொடுத்துட்டாங்க. பிரெஞ்சு கம்பெனிக்கு வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. இப்போ ட்ரம்ப்புக்கு கோவம் வருமா வராதா? முக்கியமாக அவர் எதுக்காக அந்த நாட்டை ஆட்டையே போடலாம்னு நினைச்சாரு சொல்லுங்க. இப்போ எதுக்காக அவர் வந்து உக்ரைனுக்கு உதவியாக இருந்தாருன்னா, உக்ரைனில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் எல்லாம் எங்களுக்கு எழுதி கொடுத்துருங்க, உங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆட்டையை போட்டுட்டு இருந்தாரு. இப்போ திடீர்னு இப்போ கிரீன்லாந்து இப்படி ஒரு முடிவு எடுத்ததுனால அந்த கோபத்தில் இருக்குமான்னு எனக்கு பல பேர் பல விதமாக சிந்திக்கலாம். அதனால அந்த கோபத்தில் இருக்கலாம். பட் என்ன பெரிய ஒரு பாசிட்டிவாக அமையும் அப்படின்னா, இவர் வந்து இப்போ ஐரோப்பாவுக்கு வரி போட்டதுனால அங்கே புடின் அவர்கள் வந்து ஒரு குஷி மோடில் பாரு போடுற வெடியே அப்படின்னு சும்மா அங்கே பட்டாசு கொளுத்தி போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு உக்ரைன் மீது ஒரு தாக்குதல். அது இல்லாமல் உங்களுக்கு முந்தைய பதிவில் கூட நான் சொல்லியிருந்தேன், குறிப்பாக கனிமொழி அவர்கள், நம்ம இந்திய எம்பி கனிமொழி அவங்களோட டீம் கரெக்டாக மாஸ்கோவில் போயிட்டு இறங்குறதுக்கு முன்னாடி பெரிய ஒரு தாக்குதல் முயற்சி மேற்கொண்டாங்க. மேலே வட்டம் அடித்து அதுக்கப்புறம் வந்து இறங்கியிருக்காங்கன்ற தகவல். அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நாங்கள் நம்ம அந்த ஒரு நிகழ்வுமே இவங்க பதில் தாக்கல் நடத்தினாங்க. அங்கே பெரிய விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ உக்ரைனுக்கு எதிரான நிகழ்வுல ரஷ்யா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. மேபி இவர் மாறிடுவாரா அப்படின்ற ஒரு பயம், யார் Trump அவர்கள் அப்படின்ற ஒரு நிலைப்பாடும். அதை பற்றி நான் டீட்டெயிலாக ஆர்கே சேனலில் போடுறேன். இன்னும் வெளியிடல. இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் அந்த வீடியோ நான் வெளியிடலான் இருக்கேன். இன்னும் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இன்னொரு தகவலையும் சொல்லிட்டு போயிடுறேன். இந்த தகவல் சொல்கிறதுக்கு முன்னாடி சீனாவுக்கு வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். யாராக இருந்தாலும் சரி, சீனா எச்சரிக்கிறேன், இது இறுதியோடு நிறுத்திக்கோங்கன்னு சொல்கிறேன். ஏன் இந்த அளவுக்கு நான் டென்ஷனாகி பேசுறேன் அப்படின்னா, என்னங்க நினைச்சிட்டு இருக்காங்க, அதிகாலை 6 மணிக்கெல்லாம் ஒரு மனுஷன் தூங்கி எந்திரிச்சு இப்படி போர்வை இப்படி எந்திரிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 20 PLA aircraft அவங்களுடைய போர் விமானங்கள், ஒரு 7 PLAN vessels, ஒரு அஃபீஷியல் ஷிப்பு ஃபுல்லாகவே தைவானோட ஏரியா பகுதியில் ஃபுல்லாக சுற்றி ரவுண்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது மானிட்டர் பண்ணுறது, பைனாக்குலரில் வச்சு ஊற்று ஊற்று பார்க்கறது, எந்திரிச்சு பார்த்துட்டாங்களா இல்லை எந்திரிச்சு வந்துட்டாங்களான்னு சொல்கிறது. நான் என்ன கேட்குறேன் சீனான்னா, உங்களுக்கு என்ன விருப்பம்? தைவானை பிடிக்கிறதுனால ஏதோ ஒன்று பண்ணுங்க, அடிங்க பிடிங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. சும்மா 2 நாளைக்கு ஒரு தடவை ஒரு 20 போர் விமானம் மேலே பறக்க விடுறது, ஒரு 10 போர்க்கப்பல் அனுப்பி விடுறது, பக்கம் போய் இப்படி டீஸ் பண்ணுறது, உங்கள் முகத்தை எத்தனை நாள் தான் க்ளோஸ்அப்பில் பார்க்கறது சொல்லுங்க? ரொம்ப அப்படி சப்பி போய் இருந்ததுன்னா எப்படி அவங்க பார்ப்பாங்க? டென்ஷன் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா சொல்லுங்க? இதுக்காகவே எனக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கிறேன் நான். போய் போய் அவங்க பாத்ரூம் எட்டி பார்க்கறது, அதை பண்ணுறது வந்து 3 நாளைக்கு ஒரு தடவை இதே பொழப்பா போச்சு. யாருக்கு? சீனாவுக்கு நான் சொல்றேன் நான். இல்லை என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க தைவானு? ரொம்ப இந்த செய்தி சொல்றதுன்னா ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன் நான். நீங்களும் உங்க சார்பாக கடும் கண்டனம் தெரிவிச்சிருங்க. சும்மா ஆச்சா போச்சானா போயிட்டாங்க, எட்டி பார்க்கறது செய்யறது, ஏமாந்தாள்ன்ற நாள் இப்படி பண்றாரா என்னன்னு தெரியல. தைவான் திருப்பி அடிக்க ஆரம்பிக்கும், அப்ப தெரியும் சீனாவுக்கு. ஏன்னா அமெரிக்கா பெரிய அளவுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் முடியாதுதான். பட் கை வைக்க ஆரம்பித்தா அடுத்தடுத்த பொருளாதார தடைகள் அந்த மாதிரியான நெருக்கடிகள் வரும் சீனாவுக்கு. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். பார்க்கலாம் நம்ம எத்தனை நாளைக்கு தான் மிரட்ட போகிறாங்களோ தெரியல. சரி, நம்ம இப்போ நேராக அங்கேருந்து தைவான்லேருந்து பங்களாதேஷ் கொஞ்சம் பக்கம்தான், அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பங்களாதேஷ் கிட்ட போயிடலாம். இந்த வீடியோ பதிவு பாருங்கள். இன்றைக்கி காலையிலேருந்து மிலிட்ரியினுடைய ரோந்து வாகனங்கள் லா அண்ட் ஆர்டர் ஃபுல்லாகவே இராணுவம் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறதா அப்படின்ற ஒரு பதற்றம் அங்கே. எங்க பங்களாதேஷில் ஒவ்வொரு அமைப்பும் தனிப்பட்ட முறையில் போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே பங்களாதேஷினுடைய லீக் பார்ட்டி அவங்க ஒரு பக்கம், அதுக்கப்புறம் இந்த ஸ்டூடெண்ட் விங் அவங்க ஒரு தரப்பில், அப்புறம் மத குருக்கள்லாம் ஒரு தரப்பில் அவங்க ஒரு போராட்டன்றாங்க. இராணுவம் வேற ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதனால மேபி என்ன சொல்கிறாங்கன்னா, இராணுவம் வந்து இன்று இரவுக்குள்ளார இல்லை நாளைக்குள்ளார கைது பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, சீக்கிரமாக அங்கே பிரசிடென்ட்டுக்கான அதிகாரத்தை நீங்கள் கொடுத்துருங்க. உங்கள் வேலை என்ன? பிரதமரை நீங்கள் நீக்கிட்டீங்க, அடுத்து தேர்தலை அனௌன்ஸ் பண்ணணும். உங்கள் தலைமையில் தேர்தல் நடத்துகிற வழியை பாருங்கள். இல்லைன்னா பிரசிடென்ட்டுக்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டு கிளம்புங்க, போதும், நீ இந்த நாட்டுக்கு சேவை பண்ணதெல்லாம் போதும், நீ கிளம்புன்ட்டாங்க. இதுக்கு பின்புலமாக இந்தியா இருக்கா அப்படின்னா நான் வந்து 100% இந்தியா இருக்குன்றேன். அதுக்கான ஒரு ஃபுல் டீட்டெயில் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன். இந்தியா பின்புலமாக இருக்கா இல்லையான்ற இன்னொரு சம்பவத்தை உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். நான் என்னன்னா, இங்கே ஒரு 4 பேர் புகைப்படத்தில் காட்டுறல, 21 ஜனவரி அராப் எமிரேட்ஸ் ஃப்ளைட்டில் EK 586 lieutenant general MD Asim Malik DG ISI உளவு அமைப்போட டிஜி, அப்புறம் வந்து மேஜர் ஜெனரல் ஷாகின் ஹமீர் அப்சர் டிஜிஏன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து மேஜர் ஜெனரல் அலாம் ஹமீர் ஹவான் DGSNA, இவங்க எல்லாமே டாக்காவுக்கு போயிருந்தாங்க. அங்கே போயிட்டு ரேடிசன் ப்ளூ ஹோட்டல் ப்ளூவில் 3வது ஃப்ளோரில் இவங்க எல்லாம் உட்காந்து ஒரு மீட்டிங். அப்போ பங்களாதேஷில் இருந்த யூனஸ் அரசாங்கம் ஒரு சிலர் இருந்தாங்க. அப்போ அந்த டீ கொடுத்தாரு பற்றி அந்த ஹோட்டலில் அந்த டீ கொடுத்த நபரை இவங்க மறந்துட்டாங்க. அவர் தான் அந்த மறு வைத்த நபர். போயிட்டு யார் யார் என்னென்ன இருக்கிறாங்க, எந்த பொசிஷனில் இருக்காங்கன்னு பார்த்த நபர் அவர் அந்த ரேடிசன் ஹோட்டலில் ரேடிசன் ப்ளூவில் 3rd ஃப்ளோரில் இருந்தவங்க டாக்காவில் உட்காந்து ஒரு ஆஃப் டேக்கு மேலே அங்கே பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இது எல்லாமே நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய பிரசன்ஸ் யூனஸ் அரசாங்கம் வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு பெருசாக விரும்புகிறாங்க. எந்த நாட்டை எதிர்த்து இவங்க போராடி சுதந்திரம் பெற்றார்களோ அதற்கு பக்க பலமாக இருந்து நம்ம இராணுவம் பல உயிர் தியாகங்களை செய்து அவர்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம் நம்ம. ஆனால் நம்பிக்கை துரோகிகள் நம்மளை ஏதோ எதிரி மாதிரியும் பாகிஸ்தான் ஏதோ நட்பு நாடு மாதிரி சேர்ந்துட்டு அவங்க கூட சேர்ந்து ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறாரு யூனஸ் அரசாங்கம். அவங்க கூட சேர்ந்து அவங்க காட்டனை இறக்குமதி பண்ணிட்டு நம்ம காட்டனை தடை விதிக்கிறது, இந்த மாதிரி அவங்களுடைய உளவு அமைப்புக்குள்ள சேர்ந்துட்டு இந்தியானுடைய அசாம் பகுதியிலும் மற்ற பகுதியிலும் ஊடுருவ வைக்கிறது, ஒரு 37 தீவிரவாதிகளை விடுதலை செஞ்சு இந்தியாவுக்குள்ள வலுக்கட்டாயமாக ஊடுருவ செஞ்சு அடுத்தடுத்த வேலைகளை செய்யறது, சீனாவுக்கு போயிட்டு இந்தியாவுக்கு எதிரான எதிர்ப்புகள் நாங்கள் வந்து இந்தியாவை முடக்க போறோன்ற மாதிரிலாம் வீரவாசனம் பேசுறது. என்ன நீங்கள் அப்படியே ஒரு பெரிய ஒரு ராஜா மாதிரி நினச்சிக்கிட்டார் அந்த இடைப்பட்ட காலத்தில். அதனால இப்போ ராணுவம் ஜெனரல், சீஃப் ஜெனரல் வாக்கர் உஸ்மான் இருக்கிறார் இல்லையா, வாக்கர் உஸ்மான் அவர்கள் வந்து இடையில நம்மளுடைய ராவும் சரி, இடையில இந்தியா உளவு அமைப்பும் இப்போ இடையில ஒரு தடவை சந்திச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 தடவை இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது. அதை நம்ம உறுதியாக ஒன்று கொஞ்ச நாள்ல நான் உங்களுக்கு இதெல்லாம் முடிஞ்சதுன்னா உங்களுக்கு ஒரு சில டீட்டெயில் நான் சொல்ல போகிறேன். நான் அந்த சந்திப்புலேயே நம்ம ஒரு சில தகவல் உறுதிப்படுத்தலாம். இன்னும் உங்களுக்கு கிளியராக சொல்லணும் அப்படின்னா, இந்த உஸ்மான் அவர்கள் என்ன கேட்கிறாருன்னா, டிசம்பர் 2025க்குள்ள தேர்தலை நடத்து, இல்லைன்னா நீ கிளம்பு அப்படின்றாரு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 2026 தான் என்னால் தேர்தல் நடத்த முடியும் அப்படின்றாரு. இவங்களுக்கு மெயினாக கோவம் வந்தது எப்படின்னா, நான் காலைல கூட அந்த நேமை தப்பாக சொல்லிட்டேன். காஸ் பாசர், பாசர்ன்றதை வந்து காக்ஸ் பசார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். காஸ் பாசர் இருக்கு இல்லையா, இந்த காஸ் பாசர் பகுதிக்கும் இந்த ராக்கைன் ஸ்டேட்டுக்கும் வந்து ஹியூமன் காரிடர், மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகளை ஹியூமன் காரிடரையும் அந்த ரோஹிங்காமுக்காக நம்ம திறந்து விட போறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணது வந்து இவங்களுக்கு பிடிக்கல. ஓப்பனாக வெளிப்படையாக சொல்லிட்டாரு, நமக்கும் அவங்களுக்கும் சிவில் வார் வந்துடும். ஏன்னா நீங்கள் ரோஹிங்கா பெரிய அளவுக்கு நீங்கள் எந்த மாதிரியான சலுகைகள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சு நம்ம ஹியூமன் காரிடர் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா சர்வசாதாரணமாக அங்கிருந்து ஆயுதங்கள் உள்ளே வர ஆரம்பிச்சிடும், அது பங்களாதேஷை சீர்குலைச்சிடும். அதை வந்து தடுத்து நிறுத்துறாரு. இடையில இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவும் அந்த காஸ் பாசர் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில ஒரு சில குழுக்களுக்கு பயிற்சிகள் கொடுக்குறாங்க. அந்த குழுக்கள் வந்து யார் அப்படின்னா, அவங்க பங்களாதேஷுக்கு எதிரான நபர்கள் அப்படின்னு இன்னைக்கு காலையில தான் தகவல் எனக்கு கிடைச்சிருக்கு. அவங்க பங்களாதேஷுக்கு எதிரான நபர்களுக்கு பெரிய அளவுக்கான பயிற்சிகளை கொடுக்குறாங்க. நான் இத்தனை நாள் என்ன நினைச்சோம் அப்படின்னா, பங்களாதேஷுக்கு ஆதரவாக தான் பயிற்சி கொடுக்குறாங்க அப்படின்னா, இன்னைக்கு தான் ராணுவம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை அங்கே கொடுக்குற பயிற்சிகள்லாம் ஆன்டி பங்களாதேஷ் அந்த ஒரு குரூப்ஸுக்கு தான் வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால ஒரு முக்கிய நபரை வந்து அதை இணைக்கும் பாலமாக நியமிச்சிருக்கிறார் யூனுஸ் அரசாங்கம். இவரு உஸ்மான் என்ன பண்ணிட்டாரு, தடை வீசாரு, அதெல்லாம் முடியாது, யாரும் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா இவரை நாட்டை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க, இந்தியாவுக்கு எதிரான தடைகள் அது இதுன்னு சொல்லிட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. கூடிய விரைவில், ரொம்ப நாள்லாம் தேவையில்லை, அவருடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. சப்போஸ் இந்த டைம்ல அவர் மிஸ் ஆனார்னா கூட அதிகபட்சம் என்னுடைய கெஸிங் நாளைக்கு கைதாவார்னா நினைக்கிறேன் நான். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு 3 மாசத்துக்குள்ள இந்த நிகழ்வு மேக்சிமம் நீங்கள் நாளைக்கு ஒரு 70% எதிர்பார்க்கலாம். 70-80% வந்து யூனுஸ் அரசாங்கம் எந்த நேரத்திலும் கைதாவதற்கு, அது குறிப்பாக அவர் வந்து கைதாவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. மறு வைத்த நபர்கள் உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய உளவு தகவல்கள் கரெக்டாக கிடைக்குதா இல்லையான்னு நம்ம ஒரு செக் பாயிண்ட் வச்சிடலாம். ஒன்று அங்கிருந்து முடிச்சுட்டு நம்ம நேராக பாகிஸ்தான் கிட்ட போயிடலாம். பாகிஸ்தான் ஒரு 2-3 நாளாக கொஞ்சம் கொக்கரிச்சிட்டு இருந்தாங்க, கொக்கன்னு கொஞ்சம் கொக்கரிச்சிட்டு இருந்தாங்க. எதுக்காகனா IMF கிட்ட இருந்து எங்ககிட்ட ஃபண்டு வந்துடுச்சு, அதனால கொஞ்சம் பிரச்சனை இல்லை. நீங்கள் IMF வந்து நீங்கள் நாடாளுமன்றத்தில் நீங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றணும்னு சொன்னாங்க, இன்னும் தீர்மானத்தை நிறைவேற்றலை. ஃபைனலாக நீங்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்கள் கவர்மெண்ட் பட்ஜெட்டில் இந்த மாதிரி சலுகைகள் வேற ஏதாவது சப்சிடிஸ் இது மாதிரிலாம் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா எங்கள் பணத்தை யூஸ் பண்ணக்கூடாது, நாங்கள் எங்கள் பணத்தை எங்கெங்கே யூஸ் பண்ணணும் எங்களுக்கு தான் தெரியும், இது ஏன்னா எங்களுடைய பணம், அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பணம் கிடையாதுன்னு இன்னைக்கு வெளிப்படையான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. அது பாவம் கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. இன்னொன்று என்னென்னா, அந்த குசாடர் பகுதியில், அந்த பலுச்சிஸ்தான் குசாடர் பகுதியில் இருக்கு இல்லையா, இன்னைக்கு தான் அடுத்த ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. ஒரு 3 இராணுவ வீரர்களோட உடல்களை அரசு மரியாதையோட நல்லடக்கம் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல தாக்குதல் பள்ளிக்கூட வேன் தாக்குதல் இல்லை, இவங்க இராணுவ வீரர்கள் போன வேனை தான் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற தகவல். அப்போ ஒரு பொய்யை எந்த அளவுக்கு சொல்லி மக்களை நம்ப வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியுது. இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு சில கேள்விலாம் கேட்டிருக்காங்க அவங்க செனட்டர்ஸ்லாம் வந்து, அவங்க இந்தியானுடைய ஆயுதங்கள் கடந்து வந்து நம்மளுடைய ஹெட் குவார்ட்டர் இஸ்லாமாபாத்தில் கூடிய ஹெட் குவார்ட்டர் அடித்து நொறுக்கி இருக்காங்க, விமான நிலையங்களை அடித்து நொறுக்கி இருக்காங்க. இதுவரை பாகிஸ்தான் இராணுவம் எப்படி இத்தனை தடுப்புகளையும் தாண்டி இங்கே உள்ளே வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்கன்றது ஒரு சின்ன குழு கூட நம்மளுக்கு கொடுக்கல. இது வந்து நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு ஃபெயிலர் அப்படின்னு கேட்குறாரு. இரண்டாவது செனட்டர் என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம தண்ணியை நம்பி தான் பெரிய அளவுக்கு இருக்கும், தண்ணியை நிறுத்திட்டாங்க அப்படின்னாவே நம்ம எல்லாம் போக வேண்டியதுதான், வேற வழியே இல்லைன்றாங்க. ஏன்னா 80% நீர் ஆதாரம் சிந்து நதி நீரையும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய, சாரி ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய காபூல் நதி நீரை நம்பி தான் இருக்கு. இப்போ இரண்டுக்குமே நம்ம செக் வைக்கும் போது வேற வழியே தெரியல, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல, இது அரசாங்கம் போதிய அளவுக்கான வழிமுறைகளை எடுக்குமான்னு ஒரு ஆதங்கத்தையும் வேதனையையும் அந்த வெளிப்பாடையும் தெரிவிச்சிருந்தார். ஐயா, இது வந்து வெளிப்பாடு, தனது வேதனை. ஆனா அதை விட்டுட்டு ஒரு இராணுவ ஜெனரல் போயிட்டு ஏதோ ஒரு மூன்றாம் தர ரவுடி பேசுற மாதிரி, ஒரு எங்கேயோ இருக்கிற ஒரு தீவிரவாதிகள் பேசுற மாதிரி சிந்து நதி நீரை நிறுத்தணும் அப்படின்னா உங்க மூச்சை நிறுத்திடுவோம், உங்க உயிரை எடுத்துருவோம், பார்க்கலாமான்ற மாதிரி என்னங்க இது? இல்லை என்ன இதுன்னு நான் நினைக்கிறேன். நான் அவருக்கும் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன ஒரு நாட்டை நடத்துறியா இல்லை தீவிரவாத நாடு வளர்த்திட்டு இருக்கிறியா? என்ன மாதிரியான ஒரு வசனம் இது? எனக்கு நிறைய மீடியாவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிந்து நதி நீரை நிறுத்தினா உங்க மூச்சை எடுத்துருவேன், உங்க உயிரை எடுத்துருவேன் அப்படின்றதெல்லாம் இது கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத ஒரு நிகழ்வு. அதனால தான் இன்னைக்கு ஷபாக் ஷெரீப் அவர்கள் வந்து தனது பார்லிமெண்ட்ல என்ன சொல்லிட்டாருன்னா, இது எல்லாத்துக்கும் பின்புலமா இஸ்ரேல் இருந்திருக்குன்னு இன்னைக்கு தான் அரிய கண்டுபிடிப்பை சொல்லியிருக்கிறார். இத்தனை நாளாக கண்டுபிடிக்காம வந்திருக்காங்க போல. இன்னைக்கு இஸ்ரேல் வந்து பெரிய அளவுக்கு அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, எல்லா லொக்கேஷன் எல்லாத்தையும் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மொசாத் வந்து உங்களோட பக்கத்தோட பக்கமா ஊடுருவி இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா, இல்லை என்ன சொல்ல வராருன்னு தெரியல. அதே போல் அவங்களுடைய DGISPR இருக்கிறார் இல்லையா, அவங்களுடைய இராணுவ செய்தி தொடர்பாளர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, எங்களுடைய முக்கியமான ஏர்பேஸ்லாம் வந்து தாக்கல் நடத்தினது உண்மைதான், நிறைய இழப்புகள் ஏற்பட்டது உண்மைதான், அது எல்லாமே நாங்கள் சரி பண்ணிட்டு இருக்கிறோன்றத முதல் முறையாக சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சமயத்தில் பெருமையாகவும் சொல்றாரு. இப்போ அந்த பல்ஜித் கில்ஜிஸ்தான் பகுதியில் அவங்களுடைய கேர் பால்கானுடைய விமானம், போர் விமானம், சீனாவுடைய போர் விமானம் J-35A வந்து இப்போ டெஸ்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக. அது பாகிஸ்தானுடைய கொடியை பச்சை கலரே அடித்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்டிங் எடுத்து வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ரைட்டு, வெற்றி பெறுங்க, வாங்க சம்பவத்துக்கு, வேற வழி தெரில ஆத்தான்ற மாதிரியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ அவங்க கூட்டணி நாடுகள், அதாவது ஓஐசின்னு சொல்லுவாங்க, ஆர்கனைஸ் இஸ்லாமிக் கமிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த கூட்டம் தாக்காவில் நடந்தது, தாக்காவில் ஜகார்த்தாவில் நடந்தது ஒரு 2 நாளைக்கு முன்பு. அப்போ இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கணுன்ற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க பாகிஸ்தான். அதை உடனடியாக ஓடி வந்து இந்தோனேசியா, எகிப்து, பக்ரைன் போன்ற நாடுகள் வெளிப்படையாகவே ஆதரவு தெரிவித்தாங்க. நீங்கள் தீவிரவாதத்தை வளர்த்திட்டு அங்கே போயிட்டு நீங்கள் தடை விதிக்கணுன்றதெல்லாம் முடியாதுன்ட்டாங்க. அவங்க நாட்டுக்குள்ளாரையும் இந்தியாவுக்கு எதிரான ப்ரோட்டஸ்ட்லாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒன்று அறிவிப்புமே கொடுத்துட்டாங்க. அப்போ மற்ற இஸ்லாமிய நாடுகள் கூட போதிய அளவுக்கான ஆதரவு இல்லை. இந்த இடத்துல பெரிய ஒரு பப்பி சேம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுடைய தீர்மானத்தை அந்த துருக்கியை தவிர வேற யாருமே பெருசாக எடுத்துக்கல அப்படின்றத ஒரு நிகழ்வை நம்மளால சொல்ல முடியுது. இன்னைக்கு இன்னொரு விஷயம் என்ன, சிந்து மாகாணத்தில் அந்த போராட்டங்கள் கொஞ்சம் ஓய்ந்திருக்கிறது. ஆனால் இந்த பக்கம் தெஹ்ரீக்கே தாலிபான்கள் வந்து ஒரு வீடியோ பதிவே வெளியிட்டிருந்தாங்க. தெஹ்ரீக்கே தாலிபான்கள் வந்து கைபர் பக்துலா பகுதியில் ஒரு காவல் நிலையத்தை முழுமையாக நாங்கள் தரைமட்டம் ஆக்கிட்டோன்ற வீடியோ பதிவை எடுத்து வெளியிட்டிருக்க, எக்ஸ்ப்ளோசிவ் பண்ணது. அங்கே காவல் நிலையம் நிச்சயம் பெரிய அளவுக்கு சேதாரமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட வீடியோ பதிவுமே வெளியிட்டிருக்காங்க. ஒரு குரூப்ஸ் அடங்குனது அப்படின்னா மற்ற குரூப் எழுந்துக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இவங்கெல்லாம் பேசி வச்சுக்கிறாங்க போல, எப்பா இந்த திங்கள் செவ்வாயானா நான் பேசிக்கிறேன்ட்டு இந்த பலுச்சிஸ்தான் லிபரேஷன் அவங்க ஒரு பக்கம், இந்த செவ்வாய் புதன்லாம் யாருன்னா இவங்க சிந்து மாகாணம், அப்புறம் வியாழன் வெள்ளி சனியெல்லாம் வந்து இவங்க தெஹ்ரீக்கே தாலிபான்கள். சரி, தெஹ்ரீக்கே தாலிபான்கள் வந்து கொஞ்சம் அடங்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஏன்னா சீனா கிட்ட போயிட்டு கையெல்லாம் கொடுத்துட்டு வந்து வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்பர்களாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சீனாவும் அவங்களும் கை கொடுத்துட்டு இந்த சிபிஇசின்னு சொல்லுவாங்க, பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடர் ரோடு, நாங்கள் அக்ரிமெண்ட்லாம் ஒத்துக்கிறோம்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அது நடந்த தாக்குதல். சரி, இந்தியா வந்து ஒவ்வொரு நாடாக போயிட்டு தனது நிலைப்பாடை தெரிவிச்சிருக்கிறாங்க ஒவ்வொரு குழுவாக. சசி தரூர் அவர்கள் அமெரிக்கா போய் இறங்கியிருக்கிறார், நம்மளை பற்றி நிலைப்பாடை தெரிவிக்கிறார். இந்த பக்கம் கனிமொழி டீம் வந்து அங்கே போயிட்டு ஒரு 150 பக்க அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருக்கிறாங்க இந்தியாவுடைய வெற்றியை. ஆக்சுவலாக நம்ம ரஷ்யாவுக்கு போய் சமர்ப்பிக்கணும்னு தேவையே இல்லை. ஏன்னா நம்ம ரஷ்யா கிட்ட S-400 வாங்கிடுவோம், சக்ஸஸ் பண்ணியிருக்கோம், ரஷ்யாவுக்கு தான் பெருமை. அதனால் அவங்க தான் பெரிய அளவுக்கு நம்ம ப்ரொபகண்டாவை சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க இன்னும் அந்த S-400 அதிகமாக சேல்ஸ் ஆகும் இல்லையா, அது இல்லாமல் அவங்க சுகோய் போர் விமானம் பெரிய அளவுக்கு சாதிச்சிருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம போய் அங்கே சொல்லணும்னு இல்லை, இருந்தாலும் ஒரு 150 பக்கம். அதுக்கப்புறம் ஸ்லோவாக்கியா மற்ற நாடுகளுக்கு வந்து போக போகிறாங்க. ஜெய்சங்கர் அவர்கள் வந்து இன்னைக்கு இங்கே ஜெர்மனியில் வந்து பேசினார். ஜெர்மனியில் பேசும்போது தீவிரவாதத்தை ஒரு முறையும் நாங்கள் ஜீரோ டாலரன்ஸ் சேர்த்துக்க மாட்டோம், அதே போல் மற்றொரு நாடு வந்து தலையிடல, நாங்களும் பாகிஸ்தான் மட்டும்தான் அந்த பேச்சுவார்த்தையை தீர்த்து வச்சுன்றது மறுபடியும் சொல்கிறார். ஐயா நீங்கள் எத்தனை நாள் சொல்லுங்கள், அங்கே ஒரு ஆள் மைக்கை பிடிச்சிட்டு இப்போ அந்த தக்காளியெல்லாம் சொல்ல, இப்போ கூட காலைல வரும்போது இப்போ ஒரு வரும்போது பார்த்தேன், அருமையாக வந்தால் முத்தான தக்காளி, முத்து முத்தான தக்காளி கிலோ 40 ரூபா அப்படின்றதெல்லாம் வந்தது. எனக்கு அப்புறம் சிரிப்பு வந்துச்சு. அதையே Trump சொன்னால் எப்படி இருக்கும்னு, நான் தான் அந்த இந்தியா பாகிஸ்தான் போகிற நேரத்தில் மக்களே கேளுங்க அப்படின்ற மாதிரி அவர் மைக்கு போட்டு சொல்லாத குறையா சொல்லியிருந்தா எப்படி இருக்குன்ற மாதிரி திடீர்னு நினச்சி பார்த்தேன். அந்த அளவுக்கு மனுஷன் மனசார எல்லா இடத்துலையும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு. இப்போ ஜெர்மனி என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நாங்கள் இந்தியா பக்கம் நிற்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆதரவு அலைகளை வந்து நீட்டியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயம். இந்தியாவுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சாகோஸ் தீவு மொரிசியஸுக்கு சேர்ந்ததுதான் சொல்லிட்டு 211 வருட இந்த பிரச்சனையை இப்போதான் யூகேவுக்கு எத்தனால யூகேவுடைய கண்ட்ரோலில் இருந்தது, எல்லாத்துக்கும் சுதந்திரம் கொடுத்தவங்க அதை மட்டும் அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. இடையில அந்த லேண்டை அமெரிக்காவுக்கு கொடுத்துட்டாங்க. அமெரிக்காவுடைய இராணுவம் அதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டாங்க. இவங்க வந்து மறுபடியும் மொரிசியஸ் கொடுத்தாலும் சரி வேற எங்க கொடுத்தாலும் வந்து அமெரிக்காவுடைய ஒப்புதல் இல்லாம அது கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க இதுக்கு முன்னாடி அரசாங்கம். இப்போதான் ஏதோ கிறிஸ் ஸ்டார்மர், யூகேவோட கிறிஸ் ஸ்டார்மர் வந்து சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்து சம்பந்தப்பட்ட மொரிசியஸ் கிட்டே ஒப்படைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து முடிவுக்கு வந்திருக்காங்க. யூகே என்னன்னு தெரியல, பட் நேத்தே நாங்கள் முறைப்படி ஒப்படைச்சிட்டோன்ற மாதிரி சொல்றாங்க. முழு தகவல் நம்மளுக்கு வரட்டும். அந்த சாகோஸ் தீவு வந்து என்னன்னா ஏற்கனவே மொரீசியஸ்ல இருந்து ஒரு 3 தடவை நம்ம இந்தியாவுக்கு வந்து பெரிய அளவுக்கு ரெக்வஸ்ட் வச்சாங்க, நீங்க யூகே கிட்ட பேசுங்க, ப்ரெஷர் கொடுங்க, அந்த தீவு கொடுங்கன்னாங்க. ஏன்னா அந்த தீவு மொரிசியஸ் வாசம் வந்தது அப்படின்னா நம்மளுக்கு சிறப்பா இருக்கும். ஆனா இன்னும் ஒரு சில பத்திரிகைகள் என்ன எழுதியிருக்காங்கன்னா, இப்ப யூகே கொடுத்தது சீனா தனக்கு சாதகமா பயன்படுத்துமா, ஏன்னா சீனா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஊடுருவி வேற ஏதாவது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா என்னுடைய அனுமானத்தின்படி சீனாவுடைய பிரசன்ஸை விட இந்தியாவுடைய பிரசன்ஸ் மொரிசியஸ் கிட்ட பெரிய அளவுக்கு இருக்கு. ஸோ இருந்தாலும் எந்த சூழ்நிலையில யார் யார் எந்தெந்த அரசியல் தலைவர்கள் எங்கெங்க மாறுவாங்கன்னு யாருக்கும் தெரியாதுங்க. அதனால அது ஒரு நிலைப்பாடாக வைத்துக்கலாம் நம்ம. ஃபைனலாக இறுதி ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று, அதாவது நம்ம தாக்கல் நடத்துறதுக்கு முன்பு அவங்க கிட்ட முறையாக சொல்லிட்டு நம்ம தாக்கல் நடத்துன்றதுக்கு பெரிய விமர்சனம் வைக்கப்பட்டது. பட் 1991 6 ஏப்ரலில் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இந்த அக்ரிமெண்ட்ல இன்டர்நேஷ்னல் பார்டர், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இன்டர்நேஷ்னல் பார்டர்ல போர் பயிற்சிகள் மேற்கொண்டா முறையா நாங்கள் எந்த இடத்துல பயிற்சிகள் மேற்கொள்றோம், எவ்வளவு பேர் பயிற்சிகளை மேற்கொள்றோம், என்னென்ன ஆயுதங்களை மேற்கொள்றோம்னு சொல்லிட்டு அங்க பாகிஸ்தான் ராணுவத்துக்கு லொகேஷனோட தெரிவிக்க வேண்டும் என்று 1991 போட்ட அக்ரிமெண்ட் இன்ன வரைக்குமே இருந்திருக்கு. இப்பதான் ஆபரேஷன் சிந்தூர்ல தான் இதை நம்ம தூக்கியிருக்கோம் ஒன்று. அது இல்லாம ஒரு குறிப்பிட்ட பகுதி, அந்த நதிநீர்லாம் இருக்குல்ல, நதிநீர் இருக்கிற பகுதியில் போர் பயிற்சிகளை மேற்கொள்ளக்கூடாது, இராணுவத்தை நிறுத்தக்கூடாது, வேறு எதுவுமே செய்யக்கூடாது. குறிப்பாக அந்த சென்சிட்டிவான ஏரியாவில் நம்ம போதிய அளவுக்கான இராணுவத்தெல்லாம் நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம எப்போ அக்ரிமெண்ட்டை போட்டிருக்கோம்னா 6 ஏப்ரல் 1991 போட்ட அக்ரிமெண்ட் நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கும். அதுதான் அந்த இடையில நேற்று கூட நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஐநாவிலிருந்து ஒரு குழு வந்து அதை வந்து மேற்பார்வை பார்த்துட்டு இருக்காங்கன்னு. இந்த மாதிரி சட்டத்தில் இருக்கிற ஓட்டைகளை பயன்படுத்தி தான் அவங்க தீவிரவாதிகளை உள்ள ஊடுருவிட்டுருக்காங்கன்ற தகவல் இன்று அடிஷ்னலாக இன்னொரு தகவல் வந்திருக்கு. இது இல்லாமல் நிறைய விஷயம், நம்ம 60 நாள் போர் பயிற்சிகள் மேற்கொண்டோம் அப்படின்னா அங்கே நம்ம அவங்ககிட்ட என்ன மாதிரி என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்து அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணும், வேற என்ன பண்ணணுன்றது 1991 போட்ட அக்ரிமெண்ட். அவ்வளோ சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகள். அப்போ இதுக்கெல்லாம் பதில் தேடணும் அப்படின்னா எல்லா இடத்துலையும், அதாவது அந்த இராணுவத்தை அரசியலாக்கணும் அப்படின்னா இப்போ எல்லாத்தையும் இது மாதிரி பேச ஆரம்பிச்சாங்கன்னா அது எல்லாத்துக்கும் கஷ்ட காலமாயிடும். வெதர் காங்கிரஸாக இருக்கட்டும் பிஜேபியாக இருக்கட்டும். இது வந்து இது ஒரு இவ்வளோ பெரிய சட்ட சிக்கலும் இருக்கிறது. இது எல்லாத்தையும் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா கம்ப்ளீட்டாக ரிவோக் பண்ணிட்டாங்க. கிளம்புங்க, இனிமேட்டு உங்களுக்கு எங்களுக்கு எந்த அக்ரிமெண்ட் இல்லைன்னு சொன்னாங்களா அது. ஸோ அதனால் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட், இந்த பழைய கால வேஸ்டான அக்ரிமெண்ட் எல்லாத்தையும் நீக்கி இருக்கிறாங்கன்ற ஒரு அடிஷ்னல் சந்தோஷத்தோட இன்றைய பதிவை நான் முடிக்க விரும்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.